மும்பை மாநிலம் அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர்கள்.
அமைப்பா அமைப்பா.
நேற்றைய தினம் பொங்கல் விழாவிற்காக திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஆ ராசா அவர்கள் சமத்துவ பொங்கல் கொண்டாடுங்கள் என்று கூறி வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதற்கு பலர் உங்கள் கட்சிக்குள் சமத்துவம் இருக்கா, அதன் பிறகு மக்களுக்கு சமத்துவ பொங்கல் வாழ்த்து தெரியுங்கள் என்று கூறி திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அருகில் அமர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான ஆ ராசாவை எழுப்பி தன் மகன் உதயநிதி ஸ்டாலினை அமர்த்திய காணொலியினை இணையவாசிகள் பலரும் பகிர்ந்து வருகின்றனர். தொடர்ந்து திமுகவினர் இதுபோன்ற செயல்களை செய்து வருவதையே வாடிக்கையாக வைத்துள்ளனர். அந்த வகையில் இக்காணொலியும் வெளியாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. திமுகவினர் சமத்துவம், சமூக நீதி, பெண்ணியம் என பெருமைக்காக மேடைகளில் பேசிவிட்டு அதனை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துவதில்லை என்று எதிர்த்தரப்பினர் பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கு முன்னரும் பல காணொலிகள் வெளியாகி பேசுபொருளாகியுள்ளன. திமுக கட்சியில் இருக்கும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களின் நிலை என்னவாகும் என்றும் மக்கள் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.